குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? டிஎன்பிஎஸ்சிக்கும் யூஸ் ஆகுமா? ஓகே, குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல். Option A Tolkappiyam, Natrinai, Akananuru, Thirukkural. திருக்குறளா? ஸோ ஃபாஸ்டா எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் பண்ணலாமா? ஸோ இது எல்லாமே எதுல நம்ம பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்லயே கொடுத்திருப்பாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சொற்கள், அந்த சொற்கள்ல என்ன வந்து நம்ம எந்தெந்த நூல்ல எல்லாம் அந்த சொற்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு சொல்லியிருப்பாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. ஓகே சார், ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் கரெக்ட் ஆன்சர் நீங்க சொன்ன திருக்குறள் அப்படின்றது எக்ஸாக்ட்லி கரெக்ட் ஆன்சர். குடும்பம் அப்படின்ற சொல் முதன் முதல்ல எதுல தோன்றுச்சு? திருக்குறள். திருக்குறள்ல தான் முத முதல்ல குடும்பம் அப்படின்ற ஒரு சொல் தோன்றி இருக்கு. திருக்குறள் எத்தனை வருடங்களுக்கு முற்பட்டது? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோமா? ஓகே, பார்த்திருக்கோமா? சோ அதே ஆன்சர் திருக்குறள் அப்படின்றது என்னோட கரெக்ட் ஆன்சர். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வாழியர். வாழியர் என்ற சொல்லோட வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அதோட வேர்ச்சொல் கேட்கிறாங்க அப்படின்னா அந்த வார்த்தையில எது கட்டளை சொல்லா நம்ம பயன்படுத்த முடியும்னு பார்க்கணும். கட்டளையா இருக்கணும், மேலும் அதை என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாததா இருக்கணும். பிரிக்க முடியாததா இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வேர்ச்சொல் அப்படின்னு சொல்றோம். ஓகே, ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. சோ பாருங்க, வாழ், வாழி, வா, வாழிய. சோ நான் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்றேன் சியா ஏவா. அதே மாதிரி நல்லா கவனிங்களேன், இங்க என்ன சென்டென்ஸ் கொடுத்திருக்காங்க? வாழியர், வாழியர்னு கொடுத்திருக்காங்களா? வாழியர்னா என்னப்பா? நீங்க நல்லா வாழணும், நல்லா வாழுங்கன்னு அர்த்தம். சரியா? அப்ப வாழ் ஆப்ஷன் ஏவும் கொடுக்குறீங்க, சிவும் கொடுக்குறீங்க. ஏன்னா அதான் நம்மளுக்கு டவுட் ஆகும், அதுதான் என்னது கட்டளையா இருக்கு. இப்ப வாழ்னா நீ நல்லா இரு, அதுவும் கட்டளை தான். வானா இங்க வான்னு அர்த்தம். அப்போ ஒரு சொல் கொடுத்து வேர்ச்சொல் கொடுக்குறாங்க, வேர்ச்சொல் நம்மளுக்கு இந்த ரெண்டு வேர்ட்ஸ் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதோட பொருளை எந்த வேர்ச்சொல் கொடுக்குதோ அதே தான், அதைத்தான் எடுக்கணும். சரியா? வாழ்ந்தான்றது வேற சொல், வேற சொல். சரியா? வான்றது வேற சொல். வாழ்ந்தான்னா வாழ் அப்படின்றதான் கட்டளை. இதே இது வந்தான், வந்தனன் அப்படின்னு இருந்தாதான் அதோட வேர்ச்சொல்ல நம்ம எடுக்கிறோம். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. புரியுதா? ஓகே, புரிஞ்சிருச்சா? ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக்க. தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக்க. பசுமர தாணி போல அப்படின்னா என்ன சொல்லிருக்காங்க? எளிதில் மனதில் பதிதல். மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி, தடையின்றி. ஓகே. கீரியும் பாம்பும் போல ஒற்றுமை, விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். அப்பப்ப நகர்ந்து போயிருனா எனக்கு என்ன தெரியல, மூமெண்ட்லயே இருந்தாதாம்மா அது நல்லா இருக்கு, நின்றா அது ஒரு மாதிரியா இருக்கும். பாருங்க, பசுமரத்தாணி போல, பசுமரத்தாணி, ஒரு பசுமரத்துல நம்ம வந்து பசுமரம்னா பச்சையான மரம். ஓகே, அதாவது ஈரப்பசம் இருக்கக்கூடிய அந்த மரம். சோ அந்த மரத்துல நம்ம ஆணி அடிச்சோம்னா என்ன பண்ணும்? வேகமா உள்ள இறங்கும். அதான் பசுமரத்தாணி போல எளிதாக மனதுல பதிகிறது. மடை திறந்த வெள்ளம் போல. சோ வெள்ளம் தேங்கிட்டு இருக்கப்போ மடையை திறந்து விட்டோம்னா என்ன ஆகும்? தடையின்றி நம்மளுக்கு பாய்ந்து ஓடும். ஓகே, கீரியும் பாம்பும் போல. கீரியும் பாம்பும் என்னப்பா? எதிரி, அது ஒற்றுமையா இருக்காது. என்னது? பகை. கீரியும் பாம்பும் போலன்றது பகை, ஒற்றுமை அப்படின்றது தவறானது. அப்ப எனக்கு இங்க தவறான ஓமை என்னது? சி. ஓகே, அடுத்து பாருங்க, விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கு, விழல்னா எதற்குமே பயன்படாத ஒரு நிலத்திற்கு நம்ம நீர் இறைக்கிறது போல, அந்த நிலமே எதுக்கும் பயன்படாது, அதுக்கு எதுக்கு நம்ம நீர் இறைக்கணும்? சோ அதுதான் பயனற்ற செயல். சரியா? சோ அப்ப எனக்கு இதுல பொருந்தாதது ஆப்ஷன்.